Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான Chicken manjurian எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்: கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் ஆஃப் ஸ்பூன் தான் போட போகிறேன். ஆஃப் ஸ்பூன் மைதா மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சிக்கன் பீசஸில் போட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். சோயா சாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி சோயா சாஸ் யூஸ் பண்ணல. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் இந்த சிக்கன் பீசஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கலருக்காக ரெட் கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், கேசரி பவுடர், இதை ஊற்றிக்கலாம். கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன், வெளியில் வைக்கலாம். உப்பு போட்டிருக்கனால அது வந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். வெயிட் பண்ணலாம். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயும் ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் ஹீட்டாகி ரெடியாக இருக்குது. இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இவன் நல்லா சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அதே பேன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் பொடியாக நறுக்குன்னா பூண்டு, இஞ்சி இதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு செய்யும்போது தான் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா ஃப்ரை ஆனதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதில் போட்டுக்கலாம்.
வெங்காயம் இன்னும் அதிகமாக போடணும் அப்படின்னா இன்னும் ஒரு வெங்காயம் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த Chicken manjurian டிஷ் நம்ம செஞ்சோம்னா சைட் டிஷ் ஒன்று மட்டும் போதும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ் தொட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு லேசாக இதை வதங்கட்டும். என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி சிக்கன் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ பார்த்து பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். இப்போது பொடியாக கட் பண்ண குடமிளகாய் கேப்சிகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதோட வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கிடலாம். என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நிறைய ரெசிபீஸ் நான் வந்து போட்டிருக்கேன். என்னோடய ரெசிபீஸ் எல்லாம் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இப்போது ரெட் சில்லி சாஸ் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா டொமேட்டோ கெச்சப் அதுவும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சோயா சாஸ் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சோயா சாஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்களவாக கொஞ்சமாக நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கனில் நம்ம சால்ட்டு போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இதுக்கு மட்டும் சால்ட்டு போட்டால் போதும். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸ் இதில் போட்டுடலாம். இந்த Chicken manjurian அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் காலிஃப்ளவரில் செய்யலாம், உருளைக்கிழங்குல செய்யலாம், சிக்கன் மட்டன் எல்லாத்துலேயும் நீங்கள் செய்யலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான Chicken manjurian ரெடி. உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாதனால நான் கொத்தமல்லி தண்டை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.